ஒரு நிமிஷம் மேடம், இதுக்கு மேலே நீங்கள் சேஃபாக போயிடலாம்.
ஓகே
இந்தாங்க, பாப்பாவை பத்திரமா பார்த்துக்கங்க.
ஓகே, thank you.
ஓகேங்க,
பாப்பா, அங்கிளுக்கு பாய் சொல்லுங்க, Thanks சொல்லுங்க.
பாய்டா. பாய். டைம் ஆச்சு மேடம், கிளம்புங்க.
ஓகே.
எதுக்காக உங்களுக்கெல்லாம் இவ்வளோ வெறி? குழந்தைக்கு ட்ரீட்மெண்ட் பார்க்கறது தானே கூட்டிட்டு போறாங்க. உங்களுக்குள்ள சண்டையே இருந்தாலும் பாப்பா இல்லாதப்ப வச்சுக்க வேண்டியதானே? அசிங்கமா இல்லை உங்களுக்கெல்லாம்? போங்க, போய் வேற வேலை இருந்தா பாருங்க.
அண்ணா.
ஏம்பா கலை, ஓனர் கிட்ட நான் பேசுறேன் வா.
ஆ ஆமாம்.
ஏம்பா இதெல்லாம் நல்லாவா இருக்கு? கடை திறப்பு விழாக்கு எல்லா ஏற்பாடும் பண்ணிட்டாங்க, ஆளுங்களும் வந்துட்டாங்க. பாவம் ரெண்டு பொம்பளை பிள்ளைங்க உன் வாக்க நம்பி கடை திறக்க ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. இந்த நேரத்தில் திறக்க விட மாட்டேன்னு சொன்னா நல்லாவா இருக்கு?
இங்கே பாருங்க, நான் ஒன்றும் 10 கடையை வாடகை விட்டு உக்காந்து சாப்பிடல. இந்த ஒரு கடை மட்டும்தான் எனக்கு இருக்கு. அப்புறம் நான் பிழைக்க வேணாமா?
அதெல்லாம் வாஸ்தவம் தான்பா. ஆனா
அண்ணே, தயவு செய்து இதில் தலையிடாதீங்க.
தோ இவர் இந்த கடைக்கு 2 லட்ச ரூபா அட்வான்ஸ் தரேன்னு சொல்லியிருக்காரு. அதை விட்டு தரேன் நான் என்ன பைத்தியமா?
சார், நீங்க கேட்குற அந்த எக்ஸ்ட்ரா 1 லட்சத்தை நாங்க என்ன தரமாட்டோம்னு சொல்றோம்? கொஞ்சம் டைம் தாங்கன்னு தானே கேட்குறோம்.
இதெல்லாம் நடக்கிற காரியம் இல்லைம்மா. உங்களை கடையை திறக்க விட்டுட்டு அப்புறம் உங்க பின்னாடி என்னால் அலைய முடியாது. நேற்று என்ன சொன்னனோ அதே தான் இன்னைக்கும். 1 லட்ச ரூபா தராம கடையை திறக்க விட மாட்டேன்.
அண்ணா, ஒரு சின்ன ஹெல்ப் பண்ணுங்க. நல்ல நேரம் முடிய போகுது. இப்போ நான் கடையை மட்டும் திறந்துக்கிறோம். அதுக்கப்புறம் நீங்கள் மிச்சம் அட்வான்ஸ் பணத்தை வாங்கிட்டு வியாபாரமாக நல்லா பண்ணுங்க.
அதெல்லாம் முடியாது. இவ்வளோ நேரம் சாவி வாங்காம எல்லா வேலையும் பார்க்க விட்டது என் பெருந்தன்மை. அதை முதல்ல புரிஞ்சுக்கிங்க. இதுக்கு மேலே என்னால் பெருந்தன்மையெல்லாம் இருக்க முடியாது.
ஒரே ஒரு நிமிஷமா
அண்ணே, நான் உங்கள் மேலே மரியாதை வச்சுருக்கேன். இந்த விஷயத்தில் தலையிட நீங்கள் யாருன்னு நான் ஒரு கேள்வி கேட்டால் உங்களால் பதில் சொல்ல முடியுமா? நான் உங்களுக்கு கொடுத்துருக்க டைம் 7:30 மணி. அதுக்கு மேலே ஒரு நிமிஷம் லேட் ஆனாலும் நான் இந்த சாவி அந்த பார்ட்டிகிட்ட கொடுத்துட்டு போயிட்டே இருப்பேன்.
டேய் கலை, இங்க வா.
ஆ, இந்த வாரமா.
எப்படியெல்லாம் பேசுறப்பா.
என்னம்மா?
ஊரே கூடி நிக்குது. இப்ப நம்ம கடையை திறக்கலனா மானம் போயிடும்டா.
அம்மா, வெற்றி பணத்தோட வந்துடுறேன்னு சொல்லியிருக்காம்மா.
எனக்கு என்னவோ நம்பிக்கை இல்லடா. கடைசியில் கடையை கொடுத்துட்டு வீட்டுக்கு போக போகிறோம்னு நினைக்கிறேன்.
ஏன் அத்தை, அது எப்படி 1 லட்ச ரூபாய் பணத்தை ஒரே நைட்ல ரெடி பண்ண முடியும்? அதுவும் நேர்மையான வழியில. அவர் தான் சொல்றாருன்னா அதை கேட்கறவங்களுக்கு அறிவு வேண்டாமா?
ஏம்மா, நேரம் ஆகிட்டே போகுது. கூட்டம்லாம் வேற வந்துட்டாங்க. அவனுக்கு ஏதாவது கால் பண்ணி பார்த்தீங்களா?
நான் நிறைய வாட்டி கால் பண்ணிட்டேன் மாமா, எடுக்கல மாமா.
நானும் கால் பண்ணுறப்பா, எடுக்க மாட்டேறான்ப்பா.
காலையும் எடுக்க மாட்டேங்கிறாரு, ஆளும் இன்னும் வரல. அப்புறம் எந்த நம்பிக்கையில நம்ம இங்கெல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம்? எனக்கு என்னமோ அவர் வருவாருங்கிற நம்பிக்கையில அத்தை. வாங்கத்த, நம்ம போலாம் அத்தை.
ஏமா நந்தினி, ஊரெல்லாம் போஸ்ட் அடிச்சு ஓட்டி வச்சிருக்க. நல்லபடியா கடையை ஆரம்பிப்பேன்னு நினைச்சு வந்தா இப்ப என்னடான்னா உங்களோட சேர்ந்து நாங்களும் தெருவுல நிக்கிறோம். எப்பதான் கடையை திறப்பீங்க?
1 லட்ச ரூபா கொடுத்தாதான் கடையை திறக்க முடியும், இல்லைன்னா கடையை திறக்க முடியாது.
ஏங்க பேசாம கிளம்புவோம் வாங்க.
ம், இரு இரு, அவசரப்படாத.
சார், உங்கள் மொபைல் அடிக்குது.
அது கால் இல்லைங்க, அலாரம் வச்சிருக்கேன்.
ஓ, ம்,
7:30 மணிக்குள்ளார பணம் வரலன்னா இந்த கடையை மூடிட்டு உங்க கையில சாவி தரலான்னு அலாரம் வச்சிருந்தேன், அதான் அடிக்குது.
ஆ.
அவ்வளோதாம்மா, மணி 7:30 ஆச்சு. பணம் எங்கம்மா?
சார் சார் சார், ஒரு 5 மினிட்ஸ் சார், அவர் வந்துருவாரு சார்.
அவ்வளோதாம்மா, டைம் முடிஞ்சு போச்சு. நான் கடையை மூடிட்டு சாவி எடுத்துட்டு போக போறேன்.
சார்
அண்ணா அண்ணா ப்ளீஸ்ண்ணா
அட விடுப்பா,
சார் சார், ஒரு
ப்ளீஸ்ண்ணா அண்ணா கொஞ்சம் டைம்
விடுப்பா, நீ சொன்னா
5 மினிட்ஸ் சார், அவர் வந்துருவாரு sir.
அண்ணா.
சொன்னதுதான்.
இன்னொரு 10 நிமிஷம், இன்னொரு 10 நிமிஷம் டைம் கொடுங்க அண்ணா ப்ளீஸ்ண்ணா.
Sir sir please sir. Sir
அதெல்லாம் இல்லை,
டேய் வெற்றி வாடா,
Vetri, என்னாச்சு?
சொல்றேன் வா. எனக்கு ஒன்றும் இல்லை வா.
ஏய்
புடி, இதுல 1,00,000 ரூபா பணம் இருக்கு. இந்த பணத்துல எந்த பாவமும் கிடையாது. நான் உனக்கு செஞ்சு கொடுத்த சத்தியத்தையும் மீறல. நேர் வழியில எந்த தப்பும் பண்ணாம நேர்மையா சம்பாரிச்ச பணம். இதுல சத்தியமா எந்த ரத்தமும் கிடையாது. ஒருவேளை இருந்தா கூட அது என்னோட ரத்தமா தான் இருக்கும்.
ஏய், இந்த பணம் எப்படி?
பணம் எப்படி கிடைச்சதுன்ற விளக்கத்தெல்லாம் நான் அப்புறம் சொல்றேன். முதல்ல பணத்தை கொடுத்து சாவியை வாங்க போ.
போய் கொடுமா.
ம்.
Thanks. இந்தாங்க, நீங்க கேட்ட 1,00,000 ரூபாய். சாவியை கொடுங்க. பணம்லாம் சரியா தான் இருக்கும். நீங்க சாவியை கொடுத்துட்டு அப்புறமா எண்ணிக்கோங்க. முதல்ல சாவியை கொடுங்க.
அப்புறம் என்ன, பணம் வந்தாச்சுல கைக்கு, சாவியை கொடு.
நான் சொன்ன பேச்சு மாற மாட்டேன். இந்தாங்க.
அண்ணா நல்ல நேரம் முடியுது, இடத்த காலி பண்ணுங்க. மாதம் மாதம் வாடகை நானே கொண்டு வந்து தரேன்.
சரி தம்பி, கொடுத்தா சந்தோஷம்தான்.
மாமா, உங்க கையால நீங்களே ரிப்பனை கட் பண்ணி கடையை திறந்து வைங்க.
இல்லம்மா, அந்த பணம்.
என் வீட்டுக்கார் மேல எனக்கு நம்பிக்கை இருக்கு மாமா. அவர் கண்டிப்பா அதை நேர்மையான வழியில தான் சம்பாதிச்சிருப்பாரு.
ஆமாப்பா.
அப்புறமா எப்படி இந்த பணம் வந்துச்சுன்னு அவரே சொல்லுவாரு. என் மேல நம்பிக்கை இருந்தா இந்த கடையை திறந்து வைங்க.
ம்.
அக்கா நீங்களும் வாங்க. அத்தை வாங்க.
இந்தாங்க மாமா.
உள்ள போங்க மாமா. அக்கா வாங்க. வா வெற்றி.
போங்க. வாடா.
வாங்கக்கா.
உள்ள போ வெற்றி.
சந்தோஷமா இருக்கு நந்தினி.
கடை சின்னதா இருந்தாலும் நல்லா பண்ணிருக்கீங்க.
மாமா அப்படி உட்காருங்க மாமா.
நானா?
உட்காருங்க மாமா.
நீங்க ரெண்டு பேர்ல யாராவது ஒருத்தர் உட்காருங்கம்மா.
இல்ல, நீங்க உட்காருங்க, பரவாயில்ல.
உட்காருங்க மாமா, உட்காருங்க.
உட்காருங்க.
அக்கா வாங்க, வெளியே சில பேர் இருக்காங்க, பாத்துட்டு வந்துடலாம்.
ஆ சரி, வந்துடுறேன்.
வாங்க வாங்க, உள்ள வாங்க.
வாங்க, உள்ள வாங்க.
கூப்பிடுங்க.
பார்த்துட்டே இருங்க. வெற்றி, ஏய் என்னாச்சு?
ஒன்றும் இல்லடி, நைட்டு ஃபுல்லாக தூங்கல. குழந்தைய வேற காப்பாத்தினேன். கார்லேருந்து இறங்கும்போது கால் ஸ்லிப் ஆயிடுச்சு.
அடிபட்டுருச்சா? என்னாச்சு? ஏய் வீட்டுக்கு போலாம் வா.
இல்லை இல்லை இல்லை, நீ உள்ளே போய் வேலையை பாரு, நான் வீட்டுக்கு போய்க்கிறேன்.
டேய் என்னடா ஆச்சு? நல்ல வழி தானே பணம் சம்பாரிச்ச, அப்புறம் எப்படி அடிபட்டுச்சு உனக்கு?
ஏன் நல்ல வழியில் பணம் சம்பாரிச்சா கால் அடிபடாதா?
டேய் நீ என்ன சொல்கிறேன்னு எனக்கு ஒன்றும் புரியல. ஏம்மா இவனை நம்பி எதுக்குமா பணத்தை வாங்கின? சர்ரா நீங்கள் நிற்க வேணாம், கிளம்பு. இனிமேல் கடை பக்கமே வராத, சரியா?
மாமா, இப்ப எதுக்கு இவரை கடப்பக்கம் வரக்கூடாதுன்னு சொல்றீங்க?
ஏம்மா நான் எல்லாம் காரணமாக தான்மா சொல்கிறேன். இவன் வேணா உனக்கு புருஷனாக இருக்கலாம், எனக்கு வேணா தம்பியாகவும் இருக்கலாம். ஆனால் ஊருக்கு ஒரு ரவுடி அடியாள். இவன் செய்கிற காரியம்லாம் சட்டவிரோதமானதுமா.
மாமா இது ஒன்றும்
வேணா அபி, தேவையில்லாமல் வக்காலத்து வாங்குறேன்ட்டு கடைக்கு தேவையில்லாம கஷ்டத்தை கொண்டு வராத. இது வியாபாரம் நடக்கிற இடமா. வரப்போகிற கஸ்டமர் நினச்சி தான் நான் எல்லாம் பேசிகிட்டு இருக்கிறேன்.
இப்ப இவர் எந்த கஸ்டமரை என்ன பண்ணிட்டாரு? ஏன் மாமா இப்படியெல்லாம்?
ஏம்மா உனக்கு நான் என்ன சொல்கிறது புரியுதா இல்லையா? இது லேடிஸ் வியாபாரமா? இவன் முகத்தை பார்த்து அடிச்சு கடைக்கு வருவாங்களா? இவனை பார்த்து சந்தோஷப்படுறவங்கள விட இவனை பார்த்து பயப்படுறவங்க தான் அதிகமாக இருக்காங்க. இவன் மட்டும் இல்லை, இவன் கூட சுற்றுவாங்களே கோபாலகிருஷ்ணன் பை பிசாசுன்ட்டு, எவனும் இந்த கடை பக்கம் வந்துடலாம் சொல்லி வை. அதான் நமக்கு நல்லது.
இல்ல மாமா, இவர் ஒன்றும்
வேணாம், நீ வேலையை பாரு, நான் போகிறேன்.
பாத்தியா, அவனுக்கே புரிஞ்சிருக்கு. நீ முதல்ல கிளம்புடா, நீ இந்த கடை பக்கம் வராத.
நான் வேணா வரேனே.
அபி சாரிம்மா, இவ்வளோ நாளாக நான் உருப்படாமல் சுற்றிக்கிட்டு இருந்தேன். ஏதோ இந்த கடை புண்ணியத்தில், ஓம் புண்ணியத்தில், நந்தினி புண்ணியத்தில் ஏதோ என் மனசுக்கு பிடிச்ச மாதிரி வேலை அமைஞ்சிருச்சு. நான் உருப்பிட்டோன்ற நம்பிக்கை எனக்கு வந்துருச்சுமா. நானே நல்லபடியாக வேலை செய்கிறப்போ இவன் எந்த வேலையும் செய்யாமல் வெட்டியாக இருந்தால் நல்லவா இருக்கும். அவன் திருந்த வேணாமாமா. அவன் கண்ணு முன்னாடி வெட்டியாக இருந்த நானே அவனுக்கு அட்வைஸ் பண்ணும்போது தான் அவனுக்கு ரோஷம் வரும். அந்த வேகத்துலயாச்சும் வேலைக்கு போக ட்ரை பண்ணுவான்.
அவனை திட்டுறதுக்கு எனக்கு கூட பிடிக்கலம்மா. இருந்தாலும் அவன் திருந்தணுந்தாம்மா இந்த மாதிரி பேசிட்டேன். தயவு செஞ்சு புரிஞ்சுக்கம்மா.
பரவாயில்ல மாமா.
இதாண்டி நடந்துச்சு. தயவு செஞ்சு இதுவும் இல்லீகல்லாம் சொல்லிடாத. நான் சட்ட விரோதமாக எந்த விஷயமும் பண்ணல, புரியுதா?
அதெல்லாம் எனக்கு புரியுது. ஆனா ஏன் இத போலீஸ்க்கு கொண்டு போயிருக்க கூடாது? போலீஸ் பாதுகாப்புக்கு வந்திருந்தா அந்த அடியாளுங்க பக்கத்துல கூட வந்திருக்க மாட்டாங்கல்ல.
நீ சொல்றது சரிதான். ஆனா இதெல்லாம் நடக்க எவ்வளோ நாள் ஆகும்? ரொம்ப நாள் ஆகும்டி. இந்த மாதிரி போலீஸ் ப்ரொடெக்ஷன்லாம் வாங்குறதுக்கு எவ்வளோ பெரிய ப்ராசஸ் தெரியுமா? முதல்ல இந்த மாதிரி அடியாட்களால் குழந்தைக்கு பிரச்சனைன்னு போலீஸ்ல கம்ப்ளைண்ட் தரணும். அதுக்கப்புறம் போலீஸ் அதை விசாரிப்பாங்க. இதுக்கெல்லாம் எவ்வளோ நாள் ஆகும்னு உனக்கே தெரியாதா?
அப்ப இந்த ப்ராசஸ் எல்லாம் நீ முன்னாடியே ஆரம்பிச்சிருக்கணும்.
ஆரம்பிச்சிருக்கலாம் தான். ஆனா அதெல்லாம் எப்போ நடக்கும்னே தெரியாதே. போலீஸ் உடனே இந்த கேஸை விசாரிக்க ஆரம்பிப்பாங்களா? ஆல்ரெடி இருக்கிற மற்ற கேஸெல்லாம் விசாரிப்பாங்களா? நமக்கு எப்படி தெரியும் சொல்லு? இப்போ அவங்க ஒரு வாரத்துல விசாரிச்சு முடிப்பாங்க, நம்ம ஒரு கேஸ் கொடுத்தோன்னு வையே. ஆனா அவங்க 3 வாரம் இல்ல 3 மாசம் விசாரிச்சாங்கன்னா என்ன பண்ணுவ?
நீ சொல்றதும் கரெக்டு தான்.
ஏ அதோட நிக்காது. போலீஸ் விசாரிச்சு முடிச்சு அடியாளுங்களால இந்த குழந்தைக்கு ஆபத்து இருக்குன்னு அவங்களே சொன்னதுக்கு அப்புறம் தான் நாம கோர்ட்டுக்கு போக முடியும். இந்த மாதிரி எதிரிகளால ஆபத்து இருக்கு, போலீஸே சொல்லியிருக்காங்க, அதனால எங்களுக்கு பாதுகாப்பு கொடுங்கன்னு கோர்ட்ல நாம தான் போய் கேஸ் கொடுக்கணும். அதையும் ஜட்ஜு விசாரிப்பாங்க. அதுக்கப்புறமா அதை விசாரிச்சு இவங்களுக்கு பாதுகாப்பு கொடுங்கன்னு கோர்ட்டு தான் சொல்லணும். இதுக்கெல்லாம் எவ்வளோ நாள் ஆகும் நீயே சொல்லு.
ம், புரியுது.
அது வரைக்கும் குழந்தை யாரு பாதுகாப்பாங்க? யாரால பாத்துக்க முடியும் சொல்லு? ஏய், அதுவும் இல்லாம அந்த குழந்தையோட அம்மா நேத்து தான் டிக்கெட் கிடைச்சி இந்தியாவுக்கு வந்திருக்காங்க. அதுவும் ஊருக்குள்ள வர கூட அவங்களுக்கு டைம் இல்லை. நேரா ஏர்போர்ட்டுக்கு போய் குழந்தைய கொடுத்துட்டு அப்படி அனுப்ப வேண்டியதாச்சு. இப்போ நான் போலீஸ்க்கு மட்டும் போயிருந்தேன்னு வையேன், இதெல்லாம் எப்படி நடக்கும்? பரவாயில்ல விடு. ஆனா நான் கேட்ட கேள்விக்கு என்ன நீ பதிலே சொல்லியே.
சரிதான், நீ செஞ்சது நியாயமானதுதான், நான் ஒத்துக்கிறேன்.
அது மட்டும் கிடையாது, சென்னையிலேருந்து திருச்சி வரைக்கும் அடியாட்களோட தொடர்ச்சியா போராட்டம். இப்போ புரியுதா நான் எவ்வளோ நேர்மையாக அந்த காரியத்தை செஞ்சிருக்கேன்னு?
ம், புரியுது. நீ ஒரு காட்டு யானை மாதிரி, உன்னை ஒரு கோவில் யானை மாதிரி வளர்க்கணும்னு ஆசைப்படுறேன். நீ அதுக்கு கட்டுப்பட்டு தான் ஆகணும்.
ஏய், எனக்கு புரியுதுடி. ஆனால் என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் முயற்சி பண்ணிட்டு தானே இருக்கேன்.
அவ்வளோதான். பிஸ்னஸ் எல்லாம் கையை விட்டு போகுதுன்னு அத்தனை பேரும் நினைச்சிட்டு இருந்தாங்க. ஆனா கடைசி நிமிஷத்துல நீ வந்து நின்ன பாத்தியா, அப்படியே கம்பீரமா கெத்தா வந்து நின்னு 1 லட்சத்தை நீ என்கிட்ட கொடுத்தல்ல, அந்த நிமிஷத்தை என்னால மறக்கவே முடியாது. அவ்வளவுதான், பிசினஸ் எல்லாம் கையை விட்டு போகுதுன்னு அத்தனை பேரும் நினைச்சிட்டு இருந்தாங்க. ஆனா கடைசி நிமிஷத்துல நீ வந்து நின்ன பாத்தியா, அப்படியே கம்பீரமா கெத்தா வந்து நின்னு 1 லட்சத்தை நீ என்கிட்ட கொடுத்தல்ல, அந்த நிமிஷத்தை என்னால மறக்கவே முடியாது.
உயிரை கையில் பிடிச்சிட்டு நான் திருச்சியிலேருந்து காரை ஓட்டிட்டு வந்தேன். ஒரு பக்கம் உடம்புல அடிபட்ட வலி, இன்னொரு பக்கம் தூக்கம். இருந்தாலும் கடை திறக்கிற நேரத்துக்குள்ளே உன்கிட்ட பணத்தை கொடுக்கணும்னு ஒரு வைராக்கியம். அதான் அதை மனசில் வச்சு ரோட்டில் சும்மா பறந்து வந்தேன்னா பாரேன்.
ரொம்ப சந்தோஷமா இருக்குடா. உன்னை நினைச்சா ரொம்ப பெருமையாவும் இருக்கு. நீ கொண்டு வந்து கொடுத்தது வெறும் பணம் மட்டும் இல்ல, எங்களோட கௌரவம், எங்களோட எதிர்காலம். அது எல்லாத்தையும் விட அது நியாயமா சம்பாதிச்ச பணமும் கூட. இதே மாதிரி எல்லா நாளும் நியாயமா சம்பாதிச்சு வந்து என்கிட்ட பணத்தை கொடுத்தா எவ்வளவு சந்தோஷமா இருக்கும். இதை எப்பவும் மனசுல வச்சுக்கோ. என்னை கௌரவமா வெற்றியோட பொண்டாட்டியா வாழவை. நான் அவ்வளவுதான் எதிர்பார்க்கறேன்.